பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சன்மார்க்க மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தெய்வ வணக்கம். திருவருட்பா பதிப்பு வரலாற்றில் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அது மட்டுமல்ல, ஒரு சோகமான நாளும் கூட. 1960ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் நாள் திருவருட்பா ஆராய்ச்சி செம்பதிப்பு செம்மல் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் மறைவுற்ற நாள். இதே நாள் 2024 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இன்று அவரது 64வது ஆண்டு நினைவை இன்றைக்கு நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம், நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். சன்மார்க்க வரலாற்றில் அவரது பங்களிப்பு என்ன என்பது குறித்தும், திருவருட்பா பதிப்பு வரலாற்றில் அவர் ஆற்றிய தொண்டு என்ன என்பது குறித்து மட்டுமே இப்பதிவில் நாம் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் 1890ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி கள்ளக்குறிச்சியை அடுத்த செல்லம்பட்டு கிராமத்தில் அவர் பிறந்தார். அப்பா அம்மா பெயர் ஆறுமுகம்பிள்ளை, சின்னம்மை. செல்லம்பட்டு கிராமத்தில் அவர் தொடக்க கல்வியை படித்தார். கள்ளக்குறிச்சியிலையும் படித்தார். தாய்மாமா வீடு திண்டிவனத்துல படித்தார். அதுக்கப்புறம் சென்னையிலும் சென்று படித்தார். இதற்கு பிறகுதான் அவர் தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை, பொது வாழ்க்கையை, திருவருட்பா பதிப்பு பணிகளை எல்லாம் அவர் தொடங்கினார். 1925ஆம் ஆண்டு திருவருட்பா பதிப்புக்கான பணிகளை அவர் மேற்கொண்டார். ஒரே இடத்துல இல்லாம பல்வேறு இடங்களுக்கும் சென்று பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வள்ளலாரோடு தொடர்புடைய அன்பர்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் சென்று பல செய்திகளையும் அவர் ஒவ்வொன்றாக முதலில் சேகரிக்க தொடங்கினார். அப்படி சேகரிக்க தொடங்கியதற்கு பிறகு அவர் 1931ஆம் ஆண்டு முதன் முதலாக திருவருட்பாவை பதிப்பிக்க தொடங்கினார். 20/10/1958ஆம் ஆண்டு, அதாவது அவருடைய வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதி வருகின்ற போது 12வது புத்தகம் திருவருட்பாவை முழுமையாக அவர் நிறைவு செய்தார். இந்த 12 புத்தகமும் இங்க நான் அடுக்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. இந்த புத்தகம் தான். இந்த 12 புத்தகத்தினுடைய பக்கம் மொத்தம் 3150 பக்கங்கள் கொண்ட புத்தகம். சுமார் 3643 ஆராய்ச்சி அடிக்குறிப்புகள் போட்டு எழுதிய தொகுத்த புத்தகம் அது, பதிப்பித்த புத்தகம். இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய அதனுடைய தனித்தன்மை, அதனுடைய சிறப்பு என்னங்கிறதான் இப்ப நம்ம உங்களுக்கு பார்க்க போறோம். இதுல கிட்டத்தட்ட 180 பக்கத்துக்கு பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களுடைய முன்னுரை மட்டுமே இதுல பதிவாகி இருக்கும். இந்த புத்தகத்துல ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் முதல்ல இந்த திருவருட்பா பதிப்பு குறித்த ஒரு அரியதொரு விளம்பரத்தை முதன் முதல்ல வெளியிட்டார். அந்த விளம்பரத்துல இந்த புத்தகத்தினுடைய தனித்தன்மை, சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றிய ஒரு விஷயத்தை அதுல சொல்றாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் அருளி செய்த ஸ்தோத்திர மாலைகள், சாஸ்திர மாலைகள், கீர்த்தனைகள், சன்மார்க்க பிரார்த்தனைகள், தர்ம சாஸ்திரங்கள், வியாக்கியானங்கள், பிரசங்கங்கள், உபதேசங்கள், கடிதங்கள், சாற்றுக்கவிகள், அவர்களது திவ்ய சரித்திரம், அவர்கள் ஆராய்ந்து பதித்த பழைய நூல்கள், சன்மார்க்க சங்க நிகழ்ச்சிகள் முதலிய யாவும் இப்பதிப்பில் அடங்கும். சுவாமிகள் கையெழுத்தில் உள்ள திருப்பாடல்கள், கடிதங்கள், வசனங்கள் முதலியவற்றின் போட்டோ படிகளும் அவர்கள் திருவுருவமும் ஞானசபை அமைப்பும் இதில் வெளிவரும். இதுவரையில் வெளிவராத பெருவாரியான பல பல அரும்பகுதிகள் இப்பதிப்பில் தான் முதன் முதலாக வெளிவருகின்றன. இவை இதற்கு முன் வெளிவந்ததில்லை.
இப்பதிப்பில் வெளிவரும் பகுதிகள் அடங்கியவை எல்லாம் சாமிகள் திருக்கரத்தால் எழுதிய தெய்வ திரு ஏடுகள், அவர்கள் பார்வையில் அச்சான முதற் பதிப்புகள், அவர்களை அடுத்திருந்த பேரன்பர்களின் கையெழுத்து படிகள் முதலியவற்றினின்றும் எடுத்த பரிசுத்த பாடங்களாகும் அப்படின்னு அந்த திருவருட்பா 12 நூல் தொகுப்பையும் வெளியிடுகின்ற போது அதற்கான அதனுடைய சிறப்பு தன்மையாக இந்த விளம்பரத்தை அவர் செய்திருக்கிறார். அப்படி நூல் அச்சாகின்ற போது தன்னை பற்றியும் அதுல புத்தகத்தினுடைய தொடக்கத்திலே தன்னை பற்றி ஒரு சிறு அறிமுகமாக ஒரு பக்கத்தில் அதுல சொல்லியிருக்கிறாரு. பாலகிருஷ்ண பிள்ளை பற்றி அவரே தன்னை பற்றி சொன்ன ஒரு விளம்பரம் என்னன்னா, அறிவிப்பு என்னன்றா, இது சென்னை பச்சையப்பன் கலாசாலையில் தத்துவ நூல் ஆசிரியராகவும், சென்னை சட்ட கலாசாலையில் அறநூல் ஆசிரியராகவும், சென்னை இந்து ரிலீஜியஸ் என்டோஸ்மெண்ட் போர்டில் செக்ரட்டரியாகவும் கமிஷனராகவும் இருந்த ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை BA ML advocate அவர்களால் சுவாமிகள் தெய்வ திருக்கரத்தால் எழுதிய மூலங்கள், சாமிகளிடம் தொண்டு பூண்டு அவர்களை அடுத்திருந்த அன்பர்களின் கையெழுத்து படிகள் முதலியற்றினின்றும் எடுத்து ஆராய்ந்து குறிப்புகள் எழுதி அடக்க விலையில் அச்சிட்டு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்த தன்னை பற்றி ஒவ்வொரு திருவருட்பா பகுதி நூல்களிலும் தன்னை பற்றியும் அவர் அந்த செய்தியாக சொல்றாங்க. இதுல நீங்க வந்து அந்த புத்தகத்தினுடைய தனித்தன்மை அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, வரலாற்று முறை மாறாமல் பதிப்பித்தது மிக முக்கியமானது ஒன்று. ஊரனடிகள் மூல இந்த திருவருட்பாவுடைய திருமுறைகளை எல்லாம் மாற்றி அமைக்காமல் வரலாற்று பூர்வமாகவே பதிப்பிச்சதுங்கிறது மிக முக்கியமானது ஒன்று. இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தமிழ் புத்தக வரலாற்றிலேயே ஒரு புத்தகத்துக்கு 3643 ஆராய்ச்சி அடிக்குறிப்புகள் போட்டது பாலகிருஷ்ண பிள்ளை போட்டது இந்த ஒரு புத்தகத்தெல்லாம் இருக்கும் நான் நினைக்கிறேன். அவ்வளோ எண்ணற்ற ஆராய்ச்சி அடிக்குறிப்புகள் போட்டு சுமார் 3150 பக்கத்துல 12 தொகுதிகளாக இதை வந்து பிரிச்சு பதிப்பிச்சிருக்கிறாங்க. இந்த பதிகங்களுக்கு எல்லாம் இந்த பதிகங்களுக்கு அவர் பொருத்தமான தலைப்பு வைச்சதுங்கிறது மிக முக்கியமானது ஒன்று. முதல் 4 திருமுறை வள்ளல் பெருமானாருடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் அவரது மேற்பார்வையின் கீழ் பதிப்பித்த பதிப்பு. 5ஆம் திருமுறையும் 6ஆம் திருமுறையும் வெவ்வேறு காலகட்டங்களில் வள்ளல் பெருமான் திருக்காப்பிட்டுக் கொண்டதற்கு பிறகு வெளியிடப்பட்ட பதிப்பு. இந்த 5, 6 திருவருட்பாவினுடைய திருமுறைகள்ல வெவ்வேறு இடங்கள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா தலைப்பே இல்லாம இருக்கும். அதாவது தலைப்பு இல்லாமன்னா நீங்க உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, வள்ளல் பெருமானார் நினைந்து நினைந்து என்று தொடக்கமுடைய பாசுரத்தை இந்த 28 பாடல்களையும் நீங்க தெய்வ பாவனையாக படிங்கன்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கு தலைப்பு கிடையாது. ஏன்னா வள்ளல் பெருமானார் அந்த 28 பாடலுக்கும் ஒரு தனியான ஒரு தலைப்பை அவர் எழுதவே இல்லை. ஆனா இதை பதிப்பித்த முதன் முதலாக பதிப்பித்த வேலூர் பத்மநாப முதலியார் அதுக்கு என்ன தலைப்பு கொடுத்திருப்பாருன்னா ஞான சரியைன்னு கொடுத்திருப்பார். அதையே தான் பின்னாடி வந்த எல்லா பதிப்பாசிரியர்களும் பின்பற்றி இருப்பாங்க. ஆனா பாலகிருஷ்ண பிள்ளை அந்த ஞான சரியைங்கிறது பொருத்தமா இல்லைங்கிறத அதை எடுத்துட்டு தன்னுடைய திருவருட்பா பதிப்பு நூல்கள்ல அதுல மரணமிலா பெருவாழ்வுங்கிற தலைப்பை கொடுத்திருப்பார். இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரிதான சில தலைப்புகளை மட்டும் மாற்றி இருக்கின்றார். பெரும்பாலும் பொருத்தமான தலைப்பா இருந்தா முந்தைய ஆசிரியர்கள் வைத்த தலைப்பை அதை அப்படியே ஏற்றுக்கொண்டும் பதிப்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பல பதிப்புகளை இதுக்கு முந்தைய பதிப்புகள்ல எல்லா பாடல் தொகுப்புகள்லையும் தலைப்பில் எப்படி இருக்கும்னா பதிகத்துக்கான தலைப்பு இதுவும் அது இதுவும் அது இதுவும் அதுன்னே கிட்டத்தட்ட ஒரு 25-30 இடங்கள்ல தலைப்புகள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு பொருத்தமான தனி தலைப்புகளை கொடுக்காம எல்லா இடத்துலையும் எத்தனை இதுவும் அதுன்னு நம்ம வரலாற்றுல தேட முடியும் திருவருட்பாவில. பாலகிருஷ்ண பிள்ளை அந்த இடத்துல எல்லாம் எந்த இடத்துலையுமே இதுவும் அதுன்னு போடாம எல்லாத்துக்கும் அப்படி ஒரு கூடுதலாக பொருத்தமான தனி தலைப்பு கொடுத்தே வெளியிட்டிருப்பார். இதெல்லாம் அதனுடைய தனி சிறப்புகளாக பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக முந்தைய பதிப்பாளர்களுடைய அவங்களுடைய சிறப்பை வெளிப்படுத்துற விதங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதியா நான் பார்க்கிறேன். இந்த 12 நூல்களையும் மேற்கோள் காட்டும் போது அது தொழுவூர் வேலாயுத முதலியாராக இருக்கட்டும், பொன்னேரி சுந்தரம் பிள்ளையாக இருக்கட்டும், சாமு கந்தசாமி பிள்ளையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை பற்றி தனித்துவமாக முக்கியத்துவம் கொடுத்து இதுல எழுதியிருப்பார். யாரையும் குறைச்சி மதிப்பிடாமல், அவர்களுடைய மற்ற வேற எதை பற்றியும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்காமல், இவர்களெல்லாம் வள்ளல் பெருமானோடு வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய தனிச்சிறப்பு என்னென்ன என்பதெல்லாம் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற போதெல்லாம் அரை பக்கம் முக்கால் பக்கம் அளவுக்கு விரிவாக அவர்களை பற்றியெல்லாம் எழுதியது ஒரு தனிச்சிறப்பு. இந்த பதிப்புல மிக முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் காலம் வரைக்கும் வெளியிடப்படாத, அதுவும் வள்ளல் பெருமானாருடைய கையெழுத்து கடித பகுதிகள் வெளியிடப்படாத அந்த கடிதங்களை எல்லாம் முதன் முதலாக தொகுத்து வெளியிட்டவர் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். 1924ஆம் ஆண்டு சாமு கந்தசாமி பிள்ளை ஐயா அவர்கள் பதிப்பித்த திருவருட்பாவில ஒரே ஒரு கடிதம் மட்டும் வள்ளல் பெருமானாருடைய கடிதம் இடம்பெற்றிருக்கும். ஆனால் இந்த பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்கள் பதிப்புல கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் எல்லா கடிதங்களும் வெளியாகிருக்கும். வள்ளல் பெருமானார் காலத்துல வெளியிடப்பட்ட அவருக்கு கைக்கு கிடைத்த பெரும்பாலான கடிதங்கள் கிட்டத்தட்ட 47 கடிதங்களுக்கு மேல அவர் பதிப்பிச்சிருப்பாரு. அன்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் எழுதி கொண்ட கடிதங்கள் பதிவாகி இருக்கும். அதுக்கப்புறம் வள்ளல் பெருமானார் இருக்கும் ரத்தன முதலியாருக்கு தாண்டி மற்ற அன்பர்களுக்கு எழுதிய கடிதங்களும் இதுல இடம்பெற்றிருக்கும். இப்படி ஏராளமான கடிதங்கள் முதன் முதலாக வெளிப்படுத்தப்பட்டது ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை பதிப்ப பகுதியில தான். அதுக்கு அடுத்ததாக அகவல் எழுதின தேதி குறிப்புகள் இருக்கு இல்லையா, இது வேற எந்த புத்தகத்திலையும் முன் அச்சுல எதுலையுமே இல்லாத ஒரு பகுதி. பாலகிருஷ்ண பிள்ளை பகுதியில மட்டும்தான், அந்த புத்தகத்துல மட்டும்தான் ஆங்கிரச வருஷம் சித்திரை மாசம் 8ஆம் தேதி அப்படின்னு வந்து வள்ளல் பெருமானாருடைய கையெழுத்து கடைசியாக நிறைவாக போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த தேதியும் போட்டு தமிழ் தேதி ஆண்டுகளை போட்டு அதற்கு இணையாக அது வந்து ஏப்ரல் மாதம் 1872 ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கு வியாழக்கிழமைங்கிற இந்த கால குறிப்புகளை எல்லாம் விரிவாக அலசி ஆராய்ச்சி பண்ணி தேடி கண்டுபிடிச்சு பதிப்பித்த பதிப்பு தான் பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்களுடைய பதிப்பு. இதுக்கு பிறகுதான் அகவலை வந்து நம்ம எல்லாரும் பல்வேறு இடங்கள்ல சன்மார்க்க அறிஞர் பெருமக்கள் எல்லாம் வெளிப்பட ஓத தொடங்கியது. அது வியாழக்கிழமை தோறும் அகவல் படிக்கின்ற முறை தொடர்ந்து சன்மார்க்க வரலாற்றில் பதிவானதும் அதுக்கு பிறகுதான். அதுக்கு அடுத்ததாக மகோபதேசத்தை ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை பதிப்பிச்சது. இன்னைக்கும் மகோபதேசம் குறித்து நிறைய சன்மார்க்க அன்பர்களுக்குள்ள, அதாவது பேருபதேசத்துக்குள்ள நிறைய எதிர்கேள்விகள் இன்றைக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது யாருக்கும் கிடைக்காம ஆ. பாலகிருஷ்ண பிள்ளைக்கு மட்டும் எப்படி கிடைச்சது அப்படின்னு. கிடைச்சது எல்லாருக்குமே கிடைச்சது, அதான் உண்மை. வரலாற்றில் அது கிடைச்சது எப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். நம்முடைய சாமு கந்தசாமி பிள்ளையா இல்லையா அவர்களுடைய பதிப்புல பேருபதேசத்தினுடைய இரண்டு முக்கியமான பகுதிகள் அதுல இடம்பெற்றிருக்கும். ரெண்டு முக்கியமான பத்திகள் அதுல முழுமையாக இடம்பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாம 1896ஆம் ஆண்டு ஆடூர் சபாபதி சிவாச்சாரியரை எதிர்த்து அந்த காலகட்டத்தில் சன்மார்க்க அன்பர்கள் அவருக்கு எதிராக அந்த ட்ரஸ்ட் மறுப்புன்னு சொல்லி ஒரு மறுப்பறிக்கை வெளியிட்டிருப்பாங்க இல்லையா? இந்த மறுப்பறிக்கை 1967ஆம் ஆண்டு, அதாவது தர்மசாலையினுடைய 100வது ஆண்டு நினைவை போற்றுகின்ற வகையில ஊரனடிகள் ஐயா அவர்கள் வடலூர் வரலாறுங்கிற புத்தகத்தை வெளியிட்டிருப்பார். அந்த புத்தகத்துல இந்த 1896ஆம் ஆண்டு அவர்கள் வெளியிட்ட அந்த குறிப்புகளை எல்லாம் அதுல எழுதியிருப்பார். அந்த பகுதியில மகோ உபதேசத்தினுடைய வேற சில பகுதியும் அதுல இடம்பெற்றிருக்கும். ஆக சன்மார்க்க சங்கத்து அன்பர்களுக்கு, வள்ளல் பெருமானாரோடு வாழ்ந்தவர்களுக்கு மகோ உபதேசம் நிகழ்த்தியது நன்றாக தெரிந்திருக்கிறது. என்ன காரணத்தினாலே அவங்க யாரும் முழுமையாக அதை வெளியிடவில்லை. அப்படி வெளியிடாததற்கு முக்கியமான காரணம் எல்லாரும் சமயம் சார்ந்தவர்களாக அன்றைக்கு இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். இதை முழுமையாக வெளியிட்டவர் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். இது முழுமையாக வெளிவந்ததற்கு பிறகுதான் நமக்கு சன்மார்க்க வரலாற்றில் மூன்று மிக முக்கியமான ஒரு சம்பவங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, வள்ளல் பெருமானார் வெளிப்படுத்திய மகா மந்திரம் திருமந்திரம். இந்த திருமந்திரம் வந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதிங்கிறது இந்த பேருபதேசத்தை தான் இருக்குது. இது முதன் முதலாக அது வெளிப்படுத்தப்பட்டது. ரெண்டாவது சன்மார்க்க சங்கத்தினுடைய கொடி அடையாளம், அதனுடைய அறிமுகம். மூன்றாவது திரை விளக்கத்தை பத்தி சொல்றார். நாம எப்படி திரைய நம்முடைய மன அழுக்குகளை அகற்றுவது, திரையை அகற்றிவிட்டு எப்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை காண்பது அப்படிங்கிற நம்முடைய முயற்சி எந்த வகையில எடுக்கணும் அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் பேருபதேசத்துல வள்ளல் பெருமானார் சொல்லியிருப்பார். இப்படி மூன்று முக்கியமான சம்பவங்களுடைய தொகுப்பு தான் பேருபதேசம். அந்த பேருபதேசத்தை முதன் முதலாக வெளியுலகத்திற்கு வெளிக்கொண்டு வந்தவர் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான இன்றைக்கு வரைக்கும் சர்ச்சையா நீடித்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னா, வடலூர்ல அந்த நிலம் கொடுத்தது பார்வதிபுரம் மக்கள் இல்ல, வள்ளல் பெருமானார் காசு கொடுத்து தான் வாங்கினாரு அப்படிங்கிறது ஒருத்தவங்க, இல்ல இல்ல நிலத்தை மக்கள் தான் கொடுத்தாங்கன்றது ஒரு சாராரு, அவங்கெல்லாம் யாரும் கொடுக்கல, வேட்டவலம் ஜமீன் தான் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு சாராரு, அது யாருமே கொடுக்கல, அரசாங்கத்தினுடைய சொத்து அப்படிங்கிறது ஒரு சாராரு. இப்படி பலரும் பல வகையாக இன்றைக்கு வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கின்ற போது இதை முதன் முதலாக ஆதாரத்தோடு வெளிப்படுத்தியவர் 1932 ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். அந்த இடத்தை யார் கொடுத்தாங்க? பார்வதிபுரம் கிராமத்து மக்கள் கொடுத்தாங்க. யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, யார் கையெழுத்து வச்சாங்க, யார் கை நாட்டு வச்சாங்க, எந்த இடத்துல இது பதிவாளர் அலுவலகத்துல குறிஞ்சப்பாடி சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பிப்ரவரி மாதம் 2/2/1867ஆம் ஆண்டு இது வெளிப்படுத்தப்பட்டது, பதிவு செய்யப்பட்டதுங்கிற வரலாறுகளை எல்லாம் தொகுத்து முதன் முதலாக அச்சாகி வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தவர் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். அதனாலதான் அந்த சொத்தை இன்றைக்கு நாம் அரசாங்க கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வருவதற்கும் பின்னாடி ஆ. பாலகிருஷ்ண பிள்ளைக்கு உதவியாக இருந்ததும் அப்படித்தான். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, அந்த 12வது புத்தகத்துல நிறைவு பகுதியாக பாலகிருஷ்ண பிள்ளை வெளியிட்ட திருவருட்பாவினுடைய 12வது புத்தகம் சித்தி வளாக பகுதி. அந்த புத்தகத்துல தன்னுடைய நிலையை பற்றி அவர் சொல்லியிருக்கார், ரொம்ப உருக்கமா சொல்லியிருப்பாரு. அந்த செய்தியும் நம்ம சன்மார்க்க அன்பர்கள் தெரிந்து கொள்வது அவசியம் நான் நினைக்கிறேன். அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இளம் போதில் திரு அருள் துணையான் தன்னந்தனியாக எடுத்துக்கொண்ட இம்மாபெரும் தொண்டில், அதாவது இந்த பதிப்பு முயற்சிக்கு தமக்குரிய பங்கினை பகிர்ந்து கொண்டு இடைவிடாது என் நிழல் போல் உடனிருந்து உற்றுழி ஒல்லும் வகையெல்லாம் உதவி பெருமகிழ்ச்சியில் பொழிந்து திகழ்ந்த என் வாழ்க்கை துணைவியார் திருமகள் ராஜராஜேஸ்வரி அம்மையார் இப்பதிப்பு முற்றுபெறும் இதுநாள்காரும் இருந்து இச்சித்தி வளாக பகுதிக்கும் உவகையோடு உதவி புரிந்து இதனை கண்டு மகிழ்வுற வாய்க்காது போனமை எளியனது செருவினை பயனே ஆகும். அதாவது தன்னுடைய மனைவி இந்த நூல் வெளியாகின்ற காலத்துல இல்ல, இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றாரு. ஆனா 11வது நூல் புத்தகத்தினுடைய முன்னுரை பகுதியில அவங்களுடைய பற்றிய சொல்றாரு. ராஜராஜேஸ்வரி அம்மா அந்த புத்தகம் வெளியிடுகின்ற போது இருந்திருக்கிறாங்க. சுமார் இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு அந்த புத்தகத்துக்கு இடைப்பட்ட காலத்துலதான் அவங்க இறந்திருக்காங்க, அதாவது கடைசி காலத்துல. அவரது மறைவான் இல்லம் அழிந்தொழிந்து சிதைவுற்று வருந்தும் அடியேன் இடர்பட்டு அயர்ந்து இப்பதிப்பினை கைவிடாது கடைபிடிக்க ஊன்றுகோல் என உதவுபவர்கள் என் அருமை தமையனார் அவர்களின் திருமகளாரும் மருமகளாரும் என் அரும்பெரும் செல்வ புதல்வியரும் ஆவார். மருமகளார் பேரையும் சொல்லல, திருமகளார் பேரையும் சொல்லல, தன்னுடைய மகளார் பேரையும் சொல்லாமல் பாலகிருஷ்ண பிள்ளை இந்த பகுதியை நிறைவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக தன்னுடைய அடுத்த கட்ட இலக்கு என்ன, தன்னுடைய வாழ்க்கையில நான் செய்ய போற மிக முக்கியமான பணி என்னங்கிறத பத்தி இதுல சொல்றாரு. எல்லா நூல்களிலையும் சொல்லியிருக்காரு, இங்க நிறைவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தெய்வ திருவருள் கைகூட்டும் திரு அருட்பாவின் இப்பதிப்பின் 12ஆம் புத்தகமாகிய இந்த சித்தி வளாக பகுதியை எளியேன் எண்ணியவாறு இனிது முடித்தருளிய இறைவன் திரு அருளினை இடையறாது வழுத்தி எஞ்சிருக்கும் அருட்பாவின் ஆங்கில மொழிபெயர்ப்பினையும் வள்ளல் பெருமானார் வாழ்க்கை வரலாறு முதலிய மற்றைய அரு நூல்களையும் அடுத்து வெளியிடுமாறு இறைவனின் நின்றும் இணைபெரிந்தறியா தனிப்பெரும் கருணை துணை நின்று உதவும் என்னும் அரும்பெரும் நம்பிக்கையில் அடியேன் உயிர் வாழ்ந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தினுடைய முன்னுரை பகுதியில குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே அவர் அப்புறம் அந்த திருவருட்பாவுடைய ஆராய்ச்சி, அதாவது ஆங்கில நூலை அவர் வெளியிட்டிருக்கிறாருன்னு சொன்னா அதற்கான முயற்சிகளை இறங்கியிருக்கிறாரு. வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகின்ற முயற்சியில் இறங்கியிருக்கிறாரு. சன்மார்க்க சங்கத்தவர்களை பற்றிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து இந்த மூன்று முக்கிய நூல்களையும் அவர் தொகுக்கணும், வெளியிடணும்னு சொன்னா இது பற்றிய ஏராளமான விவர குறிப்புகளை, ஆராய்ச்சி குறிப்புகளை, ஆவணங்களை இவர் பத்திரப்படுத்தியிருக்கணும், தேடி இருக்கணும், அதற்காக கண்டடைந்திருக்கணும், சேகரிச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து பின்னாடி எங்க போச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனா வந்து நமக்கு நான் சொல்லுகின்ற சில செய்திகள் மூலமாக உங்களுக்கும் ஒரு சில முக்கியமான ஒரு தடயங்கள் கிடைக்கும் நான் நம்புறேன். 1966ஆம் ஆண்டு ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள், நம்முடைய ஆ. பாலகிருஷ்ண, அதாவது பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்கள் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை தொகுத்த இந்த திருவருட்பா மொழிபெயர்த்த திருவருட்பா மொழிபெயர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த புத்தகத்தினுடைய சில பாடல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். பொள்ளாச்சி மகாலிங்கம் 1966ஆம் ஆண்டு, அதாவது ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை மறைந்த 6 ஆண்டுக்கு பிறகு. அப்ப இந்த நூல் வந்து பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்கு இந்த பகுதி எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு செய்தி. நீங்க நம்முடைய ஊரனடிகளார் வந்து அகவலுக்கு 2 வால்யூம் எழுதினார் இல்லைங்களா, விரிவான விளக்கு உரை. அந்த விளக்க உரையினுடைய முதல் புத்தகத்துல முன்னுரை பகுதியில சொல்லியிருப்பார், ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அகவல் வந்து வள்ளல் பெருமானார் கைப்பட எழுதிய அசலான ஆவணத்தை பார்த்து பதிப்பிச்சதாக அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம 5 அன்பர்களுடைய படியேடுகளையும் பார்த்து பதிப்பிச்சதாக சொல்றாரு. நான் அசல் நூலை பார்க்கல, ஆனா அன்பர்கள் எழுதி வைத்த அந்த 5 படியேடுகளில் ஒன்றை நான் பார்த்தேன் அப்படின்னு ஊரனடிகள் அதுல பதிவு செஞ்சிருப்பார். இந்த 5 படியேடும் எங்க இருந்திருக்கும்? ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை வீட்டுல தானே இருந்திருக்கும். அப்ப அவர் வீட்டுக்கு போனாருங்கிற செய்தியோ, அது தனக்கு எப்படி கிடைச்சதுங்கிற செய்தியோ அந்த அகவல் முன்னுரையில அவர் எந்த இடத்துலயும் அப்படி விரிவா சொல்லவே இல்லை. 5 புத்தகத்தில் நான் ஒன்றை பார்க்க நேர்ந்தது அப்படின்னு மட்டுமே எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அடுத்த சில பக்கங்கள் படிச்சுக்கிட்டே போனீங்கன்னா அந்த 5 புத்தகத்தில் வேறொன்றையும் நான் பார்த்தேன் அப்படின்னு எழுதியிருப்பார். அதை ஒரே இடத்துல எழுதலாம். நான் 5 புத்தகத்துல 2 புத்தகத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லாம அதை பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருப்பார். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த 5 புத்தகத்துல நீங்க 2 புத்தகத்தை பார்த்தீங்களா, அப்ப அசலான ஒரிஜினல் புத்தகத்தை நீங்க பார்க்காமலா போயிருப்பீங்க, இந்த 2 புத்தகம் மட்டும் உங்களுக்கு எங்க கிடைச்சது அப்படின்னு வாசகர்கள் வந்து சிந்திக்க தொடங்கிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவர் என்ன பண்றாருன்னா, கவனமா இங்க ஒரு புத்தகத்தை பார்த்தேன், அங்க ஒரு புத்தகத்தை பார்த்தேன்ற மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறார். பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்களுக்கு கிடைத்த இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு பகுதி, நம்முடைய ஊரனடிகளார் அவருக்கு கிடைத்த அந்த படியேடுகள், இது எல்லாமே வந்து ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை வீட்டில் இருந்த பகுதிகள், இருந்த புத்தகங்கள். அப்ப அவங்க கைக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இவர்கள் அங்கே போகாமல் கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. அவங்க போனாங்கன்ற செய்தியும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதற்கான சாட்சிகளும் நான் நேரடியாக விசாரிச்சு தான் அந்த செய்தியை சொல்றேன். சரி, அந்த செய்திகள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அதற்கு பிறகு வந்து ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் 12/5/1938 ஆண்டு நம்முடைய வள்ளல் பெருமானாருக்கு கிராமத்து மக்கள், பார்வதிபுர மக்கள் எல்லாம் தாமாக முன்வந்து நிலக்கொடை அளித்த அந்த நிலங்களை எல்லாம், பறிபோய் கொண்டிருந்த அந்த நிலங்களை எல்லாம் அவர் மீட்டெடுத்த நாள் தான் 12/5/1938. மிக நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் அந்த புத்தகத்தை, அந்த நிலத்தை மீட்டார். அது எந்த காலகட்டத்துல மீட்டார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அதாவது வந்து 12/5/1938 ஆண்டு, அந்த 38ஆம் ஆண்டுல அதுக்காக ஒரு தனி ஜீவோவும் போட்டிருக்கிறாங்க. அந்த ஜீவோ என்ன அப்படிங்கிறது தான் இங்க உங்களுக்கு மிக முக்கியமா நான் படிச்சு சொல்ல வேண்டியது. வெகுதானிய வருஷம் சித்திரை மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை ஆ. பாலகிருஷ்ண பிள்ளையின் தொடர் முயற்சியால் வடலூர் தெய்வ நிலையங்களின் நிர்வாக ஆட்சி பொறுப்பை ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் பரம்பரிடம் இருந்து இந்து அறநிலைத்துறை ஏற்றுக்கொள்ளுதல், வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையங்கள் என்ற பெயரில் நடைபெற தொடங்குதல். இதுக்கு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. PO number 931/C, தேதி 12/5/1938, OAN 38 1938/1938, இதெல்லாம் இருக்குங்க. இந்த ஆவணங்கள் எல்லாம் இப்ப எங்க அப்படின்னு நீங்க வந்து தெய்வ நிலைய நிர்வாகத்திட்ட கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆவணங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படிதான் கடந்த காலங்களில் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கான தேடல் முயற்சியில அவங்க இறங்கவும் இல்லை. இதை எதற்காக சொல்றேன்னா, அண்மையில நீண்ட சட்ட போராட்டத்தின்படி சட்டத்தின் துணையோடு வள்ளலார் அருள் நிலையங்கள்கிட்ட சில முக்கியமான கேள்விகளை நாம் முன்வைத்தோம். பல்வேறு காரணங்களால் அதற்கு பதில் கொடுக்காமலே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக நாம் கேட்டு பெற்றோம். அப்படி நாம் என்ன கேள்விகளை அவர்களிடம் முன்வைத்தோம், அதற்கு என்ன மாதிரியான பதில்களை அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் அடுத்த பகுதியில நிச்சயமாக பார்க்கலாம். இதற்கு அடுத்ததாக ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களுடைய நிழற்படங்கள் இந்த வெளி உலகத்துக்கு இது வரைக்கும் தெரியாமலே இருந்துச்சு. அப்படி ஒரு முயற்சியை நம்முடைய புதுச்சேரியை சேர்ந்த ஐயா கமலக்கண்ணன் அவர்கள், அண்மையில காலமான கமலக்கண்ணன் ஐயா அவர்கள் ஒரு பெரும் முயற்சி எடுத்து வள்ளலாருடைய கூட இருந்தவர்கள், அவர் காலத்துக்கு பின்னாடி பிறந்த ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் அரும்பாடுபட்டு இந்த பதிப்புகள் எல்லாம் வெளியிட்டார் இல்லையா, இவர்களையெல்லாம் வெளி உலகத்திற்கு காட்டணும்னு சொல்லி ஒரு பெரும் முயற்சி எடுத்தாரு. அந்த முயற்சி எடுத்து சிலருடைய புகைப்படங்கள் எல்லாம் அவர் முதன் முதலாக வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாரு. அப்படி கொண்டு வந்த அந்த முயற்சியை, வெளிக்கொண்டு வந்த அந்த முயற்சியை ஒரு பிரபலமான நாளிதழில் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முனைவரா நம்முடைய ப. சரவணன் ஐயா அவர்கள் 12/7/2014 அன்றைக்கு இது இந்து பத்திரிகையில ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கிறார். அதாவது வரலாற்று முகங்கள் அப்படிங்கிற இந்த செய்தி. இந்த செய்தியில முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் படிக்கிறேன். இதுலதான் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளையுடைய படம், சிவானந்தபுரம் செல்வராய முதலியாருடைய படம், இருக்கும் ரத்தன முதலியார், ராயல் ஓட்டல் புதுவை வேலு முதலியார் போன்றவர்களுடைய 4 பேருடைய படங்களும் வந்திருக்கு. இதுல இந்த செய்திகளை நான் சுருக்கமா கடைசி செய்தியை மட்டும் படிக்கிறேன். திருவருட்பா உருவாவதற்கு காரணமான இருக்கும் ரத்தன முதலியார், சிவானந்தபுரம் செல்வராய முதலியார், ராயல் ஓட்டல் புதுவை வேலு முதலியார் ஆகியோரின் திருவுருவங்களை அருட்பா ஆய்வாளர்கள் எவரும் இதுவரை கண்டதில்லை. இவர்களின் புகைப்படங்களை பழவேற்றுக்காற்றுக்கு அருகேயுள்ள இறுக்கம், கும்மிடிப்பூண்டி, திருமழிசை, சென்னை முதலிய பல இடங்களில் தேடி அலைந்து நமக்கு வழங்கியிருக்கிறார் மாவட்ட துணை ஆட்சியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சித்தர்கள் ஆய்வாளர் ப. கமலக்கண்ணன். இதே போல திருவருட்பாவை எழுத்தெண்ணி படித்து செம்பதிப்பாக வெளியிட்ட ஆ. பாலகிருஷ்ண பிள்ளையின் உருவத்தை புற உலகிற்கு காட்டியவரும் இவரே. கள்ளக்குறிச்சி வட்டம் செல்லம்பட்டில் வசிக்கும் பாலகிருஷ்ண பிள்ளையின் தம்பி பேரன் கே. சுப்பிரமணியம் பிள்ளையின் உதவியால் அவரது கருமாதி பத்திரிகையிலிருந்து இப்படம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கே. சுப்பிரமணியம் பிள்ளை என்னுடைய தாயாருடைய அண்ணன், அதாவது என்னுடைய தாய்மாமன். அறநிலையத்துறையின் ஆணையராக பணியாற்றி செல்வாக்கோடு வாழ்ந்து வந்த பாலகிருஷ்ண பிள்ளையின் புகைப்படத்தை கண்டறிவதற்கு இத்தகு சிரமம் என்றால் திருவருட்பாவோடு தொடர்புடைய மற்றவர்களை கண்டறிய நீண்ட நெடும் பயணம் வள்ளலார் ஆய்வாளர்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வரலாற்று முகங்கள் அப்படிங்கிற இந்த பகுதியை அவர் நிறைவு செஞ்சிருக்கிறார். இதையெல்லாம் எதற்காக இங்க தொகுத்து சொல்றேன்னு சொன்னா, நம்முடைய காலத்தில் கடந்த காலங்கள் எப்படியாக இருந்தாலும் நம்முடைய காலங்களில் இந்த வரலாற்று முகங்களை எல்லாம், வரலாற்று ஆய்வுகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் தோண்டி எடுத்து இந்த தலைமுறைக்கு இதை பதிப்பிக்க வேண்டும், இதை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆவலின் மிகுதியாகவே நாம் இந்த பகுதிகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே வருகின்றோம். எனவே நான் ஒரு சன்மார்க்க சொற்பொழிவாளன் கிடையாது, பேச்சாளன் கிடையாது. என்னுடைய தமிழ் அறிவையோ ஆர்வத்தையோ வெளிப்படுத்துவதற்காக நான் இந்த பதிவுகளை எல்லாம் வெளியிடவில்லை. ஒரு பெரும் உழைப்போடு ஒரு நீண்ட நெடிய நிறைய ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டே நாம் இந்த செய்திகளை வெளியிட்டு வருகின்றோம். எனவே நீங்களும் உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை ஒதுக்கி இதை பார்க்கின்ற அன்பர்கள், உங்களுக்கு இந்த செய்தி பிடித்திருந்தால் நீங்கள் மற்ற அன்பர்களுக்கும் இதை பகிரச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த பதிவாக நான் முன்றைய பதிவில், இந்த பதிவிலே முன்பு சொன்னது மாதிரி, அதாவது நம்முடைய தெய்வ நிலைய நிர்வாகத்திடம் நாம் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, அவர்கள் அதற்கு அளித்த பதில்கள் என்ன என்கின்ற விரிவான செய்தி அடுத்த பகுதியில் பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.